This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
உடனடியாக அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். தர்ம சிந்தனையோட இது கரெக்டு அது தப்பு. ஆனா என்ன, இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்படிகள்.
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. இன்னைக்கு நம்ம கூட அஸ்ட்ராலஜர் வி ரமணன் இருக்காரு. அவர்கிட்ட வரக்கூடிய மே பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சியில துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர்.
வர மே பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சியில துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு சார்?
முதல்ல துளாராசி பத்தி பேசிடுவோம். துளாராசியில வந்து இது வந்து சுக்கிரனுடைய மூல திரிகோணஸ்தானம், காலபுருஷன்ல ஏழாம் இடம். இதுல வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் மூன்று பாதங்கள். காற்று ராசி. பொதுவா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் என்னதுன்னா, ஆன்மீக வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு உண்டு.
சமமா
எல்லாருக்கும் வந்து இதை விட்டாதான் அது, அதை விட்டாதான் இது, இவங்களுக்கு வந்து ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி தான் எடுப்பாங்க. அதே மாதிரியான தராசு இல்லையா, எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி தான் எடுப்பாங்க. ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது இவங்களுடைய பெரிய கிஃப்ட் இவங்களுக்குரியது. அதே மாதிரி எல்லாரையும் சரிசமமாக வைத்து பார்ப்பதும் இவங்களுடைய ஒரு பெரிய விஷயம். அதனாலேயே இவங்க வந்து அம்பாசிடர்ஸாக இருக்கிறது, லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறது, அதே மாதிரி பீஸ் ஃபோர்ஸில் இருக்கிறது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்ஸாக இருக்கிறது, ஜட்ஜஸாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுடைய கிஃப்ட், நேச்சுரலாக இருக்கக்கூடிய கிஃப்ட். சனீஸ்வரர் வேற அங்கே வந்து உச்சமாகக்கூடிய இடமா எல்லாத்தையும் தர்ம சிந்தனையோட இது கரெக்டு அது தப்பு அப்படின்னாக்கா அது வந்து கிளியராக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். இப்போ வந்து குரு பகவான் பேசிக்கா வந்து இவங்களுக்கு மூணு ஆறு கூடியவர். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் வரார். பொதுவா குரு பகவான் வந்து இவங்களுக்கு நல்ல கிரகம் கிடையாது. ஆனாலும் அவர் இருக்கக்கூடிய இடமும் அவர் பார்க்கக்கூடிய இடங்களையும் விருத்தி செய்யணுங்கிறது வந்து எழுதி வைக்கப்பட்டது.
மீதி
ஸோ இப்போ வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒன்பதாம் இடத்தை வந்து விருத்தி பண்ணுவார், மூணாம் இடத்தை வந்து விருத்தி பண்ணுவார். தன் ராசி, அதாவது துலா ராசியே ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால அதையும் விருத்தி பண்ணுவார். ஒன்பதாம் பார்வையாக இவங்களுடைய நான்காம் சாரி ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால
அந்த
கும்பத்துக்குரிய அமைப்பையும் வந்து இவங்களுக்கு வந்து விருத்தி பண்ணி தருவார். இதுதான் இவங்களுக்குரிய பேசிக் அமைப்பு. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இவங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிடும், பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிடும், இவங்க பேசுறதுக்கு மதிப்பு வந்துடும். இவங்க என்ன பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த விஷயங்கள்லாம் பண்றதுக்குரிய அமைப்புகள் எல்லாம் வந்து கைகூடி வரும். மூணாம் இடத்தை பார்க்கறதுனால இம்மிடியட் சப்போர்ட் சிஸ்டம் என்னெல்லாம் வேணுமோ இவங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடைய சப்போர்ட்டு, அதே மாதிரி இவங்களுக்கு வேணுங்கிற எம்ப்ளாயி சப்போர்ட்டு, இது எல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன முயற்சி எடுத்தால் பெரும் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒன்பதுல ஒன்பது மூணுங்கிற காம்பினேஷனுக்கு வந்து அந்த அமைப்பு வந்து சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறது. ஐந்தாம் இடத்துல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா அங்க ராகு பகவான் இருக்காருங்கிறதுனால உடனடியாக அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனா சனீஸ்வரர் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல வந்து அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை வந்து ஓபன் பண்ணி கொடுத்துருவார். அதை குருவும் பார்க்கறதுனால அதை வந்து என்ஜாய் பண்றதுக்குரிய ஒரு காலம். அது வந்து ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாசிட்டிவா இவங்களுக்கு ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
Okay sir.
அதே மாதிரி இதெல்லாம் பொது இவங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள்ல பொதுவா இருக்கக்கூடிய பாக்கியங்கள், இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். புத்திர பிராப்தி கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு ராசியே பார்க்கறதுனால. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
இது வந்து நமக்கு வந்து மே பதினாலுல இருந்து குரு பயிற்சி ஆனதுல இருந்து அவர் அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அக்டோபர் பதினெட்டுல இருந்து அவர் வந்து கடகத்துக்குள்ள வருவார் இல்லையா சார்?
ஆமாம், அப்போ வந்து கொஞ்சம் மேத்தமேட்டிக்ஸ் மாறும். அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் வச்சுக்கலாம். அது வரைக்கும் டைரக்ட் மோஷன்ல இருக்கார். டிசம்பர் ஆறு வரைக்கும், அதுக்கப்புறமா ரெட்ராகிரேட் ஆவார். இருந்தாலும் அது வந்து கடகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல வந்து குரு பகவான் வரும்பொழுது ஒரு தொழில் விருத்தியை கொடுப்பார், ஒரு சுப கர்மாவை பண்றதுக்குரிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதே மாதிரி இவங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம் மற்றும் வெல்பீயிங் எல்லாம் வந்து நல்லா ஆயிடும். சுகஸ்தானத்துக்காக வேண்டி ஏதாவது ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் பண்றதுக்குரிய ஒரு அமைப்பு அந்த காலகட்டத்துல கிடைக்கலாம். அதே மாதிரி புதுசா ஏதாவது ஒரு விஷயம் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்கனாக்கா அந்த டைம் பீரியட்ல ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சாக்கா நல்ல ரிசல்ட்ஸாக இருக்கும். அதே மாதிரி இவர் பார்க்கக்கூடியது வந்து இவங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அங்க வந்து சனீஸ்வரர் ஆல்ரெடி இருக்கார்.
ஸோ சனீஸ்வரர் இருக்கக்கூடிய இடத்தையே வந்து குரு பகவான் பார்க்கும்போது தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான டைமாக இருக்கும். அந்த டயத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், ஏன்னா அதற்குரிய அதிபதியே வந்து குரு பகவான்கிறதுனால ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து அந்த டைம் பீரியட்ல கொடுத்துட்டு போயிடுவார்.
சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு.
இல்ல இல்ல தொழில் பார்க்கும் அன்பர்கள், சொந்த தொழில் பார்க்கும் நபர்களுக்கு அதுதான் பத்துலயே வந்து குரு பகவான் இருக்கும்போது நல்ல விஷயத்த அப்பவே கொடுத்துருவார்.
ஓகே
அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பேசினது, பத்தாம் இடத்துல இருக்கிறாங்கிறது தான். ஸோ சொந்த தொழில் பார்க்காமல் தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு அவங்களுக்கு இந்த இந்த பீரியட்ல வந்து ஒரு லம்சம் கொடுத்துட்டு போயிடுவார். இந்த வக்கரம் சாரி கடகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்துல வக்கரமாகக்கூடிய காலத்தினுடைய ப்ரெடிக்ஷன் நம்ம அடுத்த வீடியோல பார்த்துக்கலாம்.
ஓகே சார், மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவர்களுக்கு வந்து பொதுவாகவே வந்து ராசியே குரு பகவான் பார்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஆனா என்ன, இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்படிகள், ஒரு ஒரு விஷயத்த ஆரம்பிக்க வேண்டியது அரைகுறையா விட வேண்டியது, அடுத்த விஷயத்துக்கு தாவ வேண்டியது அப்படிங்கிற ஒரு மனோநிலைகள் இருக்கும். ஆனா அதையும் வந்து குரு பார்த்துட்டே இருக்கிறதுனால ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகலாம் இந்த காலகட்டம். அது கொஞ்சம் மென்டல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனா ஓகே மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான்.
இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா இந்த ஒரு சில இதுல இருந்து வெளியில வரலாம் சார்?
மெயினா இவங்க குலதெய்வத்தை தான் வழிபடணும். ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து அதை சனீஸ்வரர் வந்து வனதுர்கை வழிபடணும், அதே மாதிரி விநாயகரை வழிபடணும். இவங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணும் அடிக்கடி. இவங்க தாயார் சைடும் சரி தந்தையார் சைடும் சரி ரெண்டு குலதெய்வத்தையும் போய் வணங்கிட்டு வருவது, அடிக்கடி போயிட்டு வர்றது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி நன்றி வணக்கம்.